சமீப காலமாகவே சாப்பாட்டுல பல்லி விழுந்து நிறைய பேர் வாந்திருக்காங்க, மயக்கம் மாறாங்க அப்படின்னு நியூஸ்ல பேப்பர்ல ஃபுல்லா பார்த்துட்டே இருக்கோம். இது உண்மையா அப்படின்னா, எதேர்ச்சியா பல்லி சாப்பாடு விழுந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வாந்தி வரும். ஏன் அப்படின்னா பல்லி வந்து பெட்ரூம்ல இருந்து பாத்ரூம் வரையும் போகும். உடம்புல ஏகப்பட்ட பாக்டீரியா இருக்கும். அது நம்ம உடம்புக்குள்ள போகும்போது வாந்தி வரும். வாந்தி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல நீர் சத்துலாம் ரொம்ப கம்மியாயிரும். அதனாலே நமக்கு மயக்கம் ஏற்பட்டுரும். அதுக்காக இது முழுக்க முழுக்க பல்லி தான் அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இப்போ நூறு கேஸ் இந்த மாதிரி வருது அப்படின்னா அதுல அஞ்சு கேஸ் தான் இந்த பல்லி விழுந்த கேஸா இருக்கும். மீ தொண்ணூத்தஞ்சு கேஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா அவங்க அந்த பாத்திரத்தை ஒழுங்கா கழுவாம இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கெட்டு போன சாப்பாடு காய்கறி ஏதாவது போட்டிருப்பாங்க. அது ஃபுட் பாய்சனை மாதிரி இந்த மாதிரி வாந்தி மயக்கம் ஏற்படுது. ஆனா இவங்க தான் மேல க- தப்ப மறைக்கிறதுக்காக மொத்தமா என்ன செய்வாங்க, பல்லி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லி மேல இருந்து பழியை போட்டுடுறாங்க. ஒண்ணு நமக்கே தெரியும், ஒருத்தவங்க வாந்தி எடுத்தாங்க அப்படின்னா அதை பார்த்தா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வாந்தி வரும். ஒண்ணு அதுவும் பல்லி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நம்ம காலங்காலங்காலமாவே பள்ளினாலே ஒரு அருவருப்பு, அது ஒரு மாதிரி இருக்கும், அதுல விஷம் இருக்கும் அப்படின்னு ஏகப்பட்ட கட்டுக்கதையினாலையும் நம்ம மைண்ட்ல ஓடி சைக்காலஜியா நம்ம அஃபெக்ட் ஆகி மயங்கி விழுந்துடுறோம். இதுதான் காரணம். அதுக்காக இனிமேயாவது இந்த பள்ளி மேல தேவையில்லாத பழி சோறதை நிப்பாட்டிக்கோங்க. அங்க என்ன உண்மையான சம்பவம் நடந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. பள்ளி விழுகும், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக எல்லா பள்ளியுமே பள்ளி மேல அஹ், சொல்ல முடியாது. நம்ம உணவை நம்ம பத்திரமா வச்சுக்கிறணும். அதனால வீட்டுல எந்த உணவு இருந்தாலும் எங்க போனாலும் மூடி வச்சுட்டு போங்க. அதான் நமக்கும் நல்லது, அந்த பள்ளிக்கும் நல்லது.